என்ன பதினெட்டு பட்டி வந்தாச்சாப்பா? அப்புறம் பரமசிவம் வரல, ராமசாமி வரல, அஞ்சு பேர் விட்டு போச்சு, நாலு பேர் விட்டு போச்சுங்கிற பேச்சே இருக்கப்படாது. ஏன்னா எனக்கு இது மாதிரி ஆயிரக்கணக்கான.
ஹலோ கைஸ், வணக்கம். Shiva service Centre பார்த்தீங்கன்னா இது pigeon induction தான். இது பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க, சுவிட்ச் கம்ப்ளைண்ட்னு சொல்லி கொண்டு வந்திருந்தாங்க. பட் ஆனால் சுவிட்ச் கம்ப்ளைண்ட்டு இல்லை, சுவிட்ச் கம்ப்ளைண்ட்டு இருக்குது. பட் ஆனால் வேற ஒரு கம்ப்ளைண்ட்டு இ ஜீரோ எரரும் வந்துச்சு. அதுதான் வந்து பார்க்க போகிறோம், அது என்ன காரணத்தினால வந்திருக்கு அப்படின்ட்டு. ஆனால் கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இப்போது ஜலதாரியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாங்க. யாருமே அந்த தப்பு பண்ணாதீங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கஸ்டமர் கொண்டு வருவாங்க, நம்ம போர்டுக்கு மேலே மட்டும் தான் பார்ப்போம். சரி ஓகே, நம்ம லைனில் குத்தி பார்க்கும் போதுல என்ன ஆகும்னா, அந்த ஈரம் இருக்கும் இருக்குந்துச்சுன்னா நம்ம டக்குன்னு ஷார்ட் சர்க்கியூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது. பார்த்தீங்கன்னா போர்டு ஃபுல்லாகவே வாட்டராக இருந்துச்சு. அப்புறம் டஸ்ட்டு அதெல்லாம் ஐபி அடிச்சுன்னு அதை போர்டெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிறேன். க்ளீன் பண்ணிவிட்டு ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லாமே அதாவது சுத்தம் சோறு போடும். ஐயோ அவன் நம்ம டைலாக்கே சொல்லாதரா அப்படிங்கிறீங்களா? சரி ஓகே, அதான் பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிக்கணும். போர்டு சைட்லலாம் வந்து வாட்டர் உள்ளே போகக்கூடாது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சரி ரொம்ப நாளாகவே கிடக்குது, அந்த ஜலதாரிக்குள்ளே போட்டு ஒரு ரெண்டு குடம் தண்ணியை ஊற்றி நல்லா கழுவி எடுத்துகிட்டு போங்க, வெளியே மட்டும் பல பலனாக்கி கொண்டு வந்தால் பத்தாது, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிற விளைவுகளை பார்க்கறது கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாமே ஓவர் அழுக்கு டஸ்ட்டு. அதனால நான் வீடியோ வந்து ரொம்ப லாங் வீடியோவாக இருந்துச்சு, அதனால் வந்து ஒரு ஸ்பீடு பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம ஸ்பீடு பண்ணாமல் விட்டோம்னா கூட உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னே தெரியாது, டக்கு டக்குன்னு மாறிச்சுன்னா. அதனால தான் இதுதான் உங்களுக்கு வீடியோ வந்து ஃபுல் வீடியோவாக நான் வியூ பண்ணிகிட்ருக்கேன். சரி ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்சு சுவிட்ச் போர்டு சைட்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம இதெல்லாம் கொஞ்ச நாளாகவே லென்த் வீடியோ போடாமல் இருந்தோம். ஓகே, ஒரு ஸ்டெபிளைசர் ஒன்று வந்துருச்சு. நம்ம லென்த் வீடியோ போடாமல் இருந்தோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து செல்லில் கொஞ்சம் ஸ்பேஸ்லாம் கம்மியாக இருக்கனால எடிட்டிங் பண்ணுறதுக்கு டைமிங் இல்லை. அதுதான் ஒரே காரணம் தான். இன்னும் அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் போட்டே இருப்பேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். பார்த்தீங்கன்னா நம்ம சுவிட்ச் பேனல் கழட்டிடலாம். ஏன்னா அதில் வந்து கஸ்டமர் சொன்னீங்க சொன்னது பார்த்தீங்கன்னா சுவிட்ச் பேனல் தான். அதனால தான் நம்ம சுவிட்ச் பேனல் வேலை செய்கிறோம். பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து ஃபால்ட்டு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா பட்டன் இருக்கிற இடம் வந்து உடஞ்சி போச்சு. அதனால உள்ளுக்குள்ளே வந்து ஃபுல்லாகவே அவங்க யூஸ் பண்ணுற லிக்விட் எல்லாமே உள்ளுக்குள்ளே வடிஞ்சு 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 கரையேன்னு பிடிச்சி ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு கசகசன்னு ஆகி போச்சு. அதனால நம்ம அதை இது பண்ணிடலாம். சரி ஓகே, ஒரு இண்டக்ஷன் ஒன்று வந்துருச்சு. அந்த இண்டக்ஷனும் வாங்கி வச்சிடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் போர்டை ஃபிக்ஸ் பண்ணலாம். சுவிட்ச் மாற்றிடலாம். ஃபஸ்ட்டு சுவிட்சை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு பார்த்து அந்த சுவிட்சை சால்டர் வச்சுக்கலாம். நியூ சுவிட்ச் சேஞ்ச் பண்ணியாச்சு.
அப்புறம் நியூ சுவிட்சு சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐபி அடித்து க்ளீன் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சுவிட்ச் எடுத்த இடம் பார்த்தீங்கன்னா பிளாக் ஆகும். அதனால சரி ஓகே ஃபஸ்ட்டு நம்ம பாடியெல்லாம் ஃபிட் பண்ணிடலாம். கழட்டி நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. அதேமாதிரி மெயினாக பார்த்தீங்கன்னா தண்ணி உள்ளே இறங்குனதுனால தான் நமக்கு இவ்வளோ நேரம் டைமிங்கு. அது மாதிரி மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உள்ள தண்ணி இறங்காம பார்த்துக்கோங்க. ஓகே கைஸ், நம்ம வீடியோ வந்து இன்னும் அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் போட்டுகிட்டே தான் இருப்போம். லைனாக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, எல்லாமே ஃபிட்டிங் பண்ணிக்கலாம். ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட்டு இருக்குங்க. ஃபிட்டிங் பண்ணிட்டோம், ஆனால் இதில் வந்து இன்னொரு ட்விஸ்ட்டு இருக்குது. அந்த ட்விஸ்ட்டை இருங்க, வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே, நம்ம ஹீட்டிங் பேஸ்ட் வச்சிடலாம். சென்சாருக்கு. ஓகே, நம்ம வந்து முதல்ல வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா பேனல் போர்டு நமக்கு ஒர்க் ஆகுதான்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்க்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செக் பண்ணோன்னா அப்புறம் அது ஒரு இது. எப்பவுமே பேனல் போர்டை செக் பண்ணுவேன். ஆனால் வந்து இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குன்னு கஸ்டமரே சொல்லலை. ஆனால் வந்து இது ஒரு ஃபால்ட் இருக்குது. அதனால சரி ஓகே, நம்ம பேனல் போர்டில் கம்ப்ளைண்ட் இல்லை, ஹண்ட்ரட் சதவீதம் பார்த்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செக் பண்ணிட்டோம். பட் ஆனால் மெயின் போர்டில் ஃபால்ட் இருக்குது. அந்த மெயின் ஃபால்ட்டில் போர்டில் இருக்க ஃபால்ட்டு தான் இப்போ மெயினாகவே பார்க்குறோம். அந்த ஒரு காரணத்துக்கு தான் நம்ம வந்து சொன்னோம். ஆனால் கஸ்டமர் சொல்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சுவிட்சு மட்டும் தாங்க போச்சு அப்படின்னாங்க. ஆனால் சுவிட்சு போச்சு, வேறு மெயினான ஒரு கம்ப்ளைண்ட்டு விட்டு விட்டு சூடாகிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் கண்டினியூஸாக நமக்கு வந்ததுக்கப்புறம் இ ஜீரோ எரர் தான் காட்டுச்சு. இ ஜீரோ எரர்னு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரீ செட் கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா இ ஜீரோ எரர் வரும். ரெண்டாவது ஐசி கம்ப்ளைண்ட் வந்தாலும் இ ஜீரோ எரர் வரும், ஐஜிபிடி. அப்புறம் ரெசிஸ்டர் கம்ப்ளைண்ட்னாலும் இ ஜீரோ எரர் வரும். சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம். இப்போ வந்து நான் ஆன் பண்ணதுமே ஆன் ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் கண்டினியூஸாக ஹீட் ஆகுது. ஆனால் வந்து இ ஜீரோ எரர் வருது. அதாவது விட்டு விட்டு நமக்கு வந்து ஆசிலேஷன் ஆகுது. சரி ஓகே, அப்போ நமக்கு ப்ரீசெட்னால ப்ரீசெட்டில் லைட்டாக ஃபங்கஸ் ஆகிருந்தா கூட நமக்கு வந்து அந்த மாதிரி இதாக இருக்கும். அதனால நம்ம ப்ரீசெட்டை வந்து லைட்டாக நம்ம லைட்டாக நம்ம திருப்பும் போதில் வந்து கொஞ்சம் கரெக்டாக கண்டினியூட்டி கிடைக்கும். அதனால மேக்ஸிமம் வந்து ப்ரீசெட்டை கழட்டிட்டு டென் ஓம்ஸ் ரெசிஸ்டர் போட்டுருங்க. நம்ம வந்து ப்ரீசெட்டை வந்து கழட்டி பார்க்குறோம். ஏன்னா என்ன கழட்டிக்கலாம். நம்ம வந்து தப்பு பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஸ்க்ரூ பண்ணிட்டோம். ஸ்க்ரூ வந்து நம்ம வந்து எல்லாம் செக் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கூட ஸ்க்ரூ பண்ணணும். இது வந்து ஒரு சின்ன மிஸ்டேக்கு. ஓகே, இதெல்லாம் அரசியலில் சாதாரணப்பா அப்படிங்கிற மாதிரி. சரி ஓகே, நம்ம குட்டி பானை வச்சு முதல்ல கண்டினியூட்டி வருதான்னு செக் பண்ணிக்கலாம். கண்டினியூட்டி வரலை. இதுதான் ஃபால்ட்டு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனால் வந்து ப்ரீசெட்டு டேமேஜ் இல்லை. மேக்ஸிமம் வந்து ப்ரீசெட் டேமேஜ் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அந்த ரெசிஸ்டரை திருப்பும் போதுலேயே நமக்கு வந்து கரெக்டாக அந்த தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம அதை வந்து கரெக்டாக இருந்துச்சு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நம்ம அதில் ஒரு டேமேஜ் இருக்குது, அந்த லீடு வந்து ட்ராக் வந்து கட் ஆயிருச்சு. அதனால் அந்த ட்ராக்கை வந்து சால்ட்ரு வச்சு நம்ம வந்து அதுக்கு ஒரு த்ரூ பண்ணிடலாம். அந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம சென்சாருக்கு வர்ற ட்ராக் வந்து கட் ஆயிருச்சு, சென்சாருக்கு ஜீனருக்கு வர்ற ட்ராக் கட் ஆயிருச்சு. அதனால ஜீனருக்கு வர்ற ட்ராக்குக்கு நம்ம சால்ட்ரு வச்சிட்டோம். சரி ஓகே, எதுக்கு நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணாமல் சும்மா போர்டை மட்டும் கனெக்ட் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம ஸ்க்ரூ போட்டுக்கலாம். ஏன்னா மறுபடியும் அதே ஃபால்ட் இருந்துச்சுன்னா நம்ம இன்னும் இது பண்ணுவோம். எலக்ட்ரிக்கல் பொருளை நம்ம வந்து இதுதான் அப்படின்னு நம்ம வந்து ஃபிக்ஸ்டாக பேச முடியாது.
சொல்லுங்கம்மா.
அதனால நம்ம வந்து இது அதனால நம்ம செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், கண்டினியூஸாக ஹீட் ஆகுது, பார்த்தாலே தெரியும்.
மூணு காற்று அடிக்குதான்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம கண்டினியூஸாக ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டே நம்ம ஸ்க்ரூ பண்ணது நம்மளோட மிகப்பெரிய தப்பாயிடுச்சு. இது என்ன காரணத்தினால நமக்கு வந்து இந்த மாதிரி ஃபால்ட் ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக ரெஸ்ட் ஃபார்ம் ஆகினால தான். அதுக்கப்புறம் தண்ணி உள்ளே ஊற்றிருக்காங்க. ஏன்னா வீட்டுக்கு வீட்டிலேருந்து அடுப்பு கொடுத்து விடும் போதுல என்ன கிச்சன் இவ்வளோ கேவலமாக வச்சுருக்க அப்படின்னு சொல்லிட்டு பைப்பை திறந்து விட்டு ஒரு காட்டு காட்டிட்டாங்க. இல்லை இது சாதாரண காட்டு இல்லை, நாய் கேட்டு பேய் கேட்டுன மாதிரி மாசாக காட்டிட்டாங்க. சரி ஓகே, அதெல்லாம் இருக்கிறது தான். பார்த்தீங்கன்னா தெரியும் சுவிட்சோட இதனால நம்ம பேஸ்ட்டு போட்டு நம்ம அந்த சுவிட்சை சால்டர் வச்சு விடலாம். ஓகே, அது உள்ளுக்குள்ளே கட் ஆயிடுச்சு, நம்ம ஒட்டிட்டோம். ஓகே, அதில் வந்து இப்போது டேப் போட்டுக்கலாம். ஏன்னா டேப் போட்டால் தான் நம்ம வந்து தண்ணி உள்ளுக்குள்ளே போகாமல் இருக்கும். அந்த டேப் உள்ள போட்டு விட்டுறலாம். டேப் போட்டு டேப் போட்டுருந்தா நமக்கு வந்து தண்ணி உள்ளுக்குள்ளே போகாமல் இருக்கும். சரி ஓகே, அதெல்லாமே ஒரு சேஃப்டிக்கு தான் நம்ம டேப் போட்டுடலாம். அப்புறம் பழையபடி நம்ம உள்ள தண்ணி ஊற்றி நம்ம டேப் எதுக்கு போடுறதுன்னு சொல்லி போட்டு டேப்பை பிரித்து விட்டு தண்ணி ஊற்றிடாதீங்க. அப்புறம் பழையபடி உள்ளுக்குள்ளே தண்ணி போயிடும். அப்புறம் நீங்கள் கொண்டு போய் ஐசி போயிடுச்சுன்னா அப்புறம் பழையபடி ஐசிக்கு செலவு பண்ணணும். அதனால எவ்வளோ சேஃப்டியாக நம்ம யூஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ சேஃப்டியாக யூஸ் பண்ணணும். பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது தண்ணி உள்ளுக்குள்ளே அதிகமாக இருந்துச்சுனாலுமே டபீர்னு உங்களுக்கு ஐசி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மெயின் பார்த்தீங்கன்னா வாட்டர் தான். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுவாங்க. அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வீடியோ அடுத்து அடுத்து உடனே உடனே வந்துக்கிட்டே தான் இருக்கும். நீ நம்ம சேனலுக்கு எண்டே கிடையாது அப்படின்னு சொல்கிறேன். பார்ப்போம் அடுத்த வீடியோவில்.
Thank you guys. பார்த்தீங்கன்னா கஸ்டமராக வந்துட்டாங்க. டக்குன்னு நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துட்டு அமௌண்ட்டையும் வாங்கிடலாம். பில்லு எழுதிட்டோம். ஏன்னா நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பண்ணாங்கன்னா டென் டேஸ் கேரண்டி கொடுக்குறோம். எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் வராது maximum. Okay guys, thank you வாட்சிங் for and.
Jingle bells, jingle bells, jingle all the way. Oh, what fun it is to ride in a one-horse open sleigh. Santa Claus is coming to town.